எல்லாருக்கும் வணக்கம். நாகராஜ் பேசிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆக்டர் பிரேம் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. பத்து படங்களுக்கு மேல வந்து நடிச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள்ல நடிச்சிட்டும் இருக்காரு. மாரி படத்துல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து எல்லாருமே நோட் பண்ணிருப்பாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார் உங்க கூட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். சார் உங்களை சார் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார். எப்படி ஆர்வம் வந்துச்சு நடிப்புல உங்களுக்கு?
ஓகே. நடிப்பில் எனக்கு ஃபஸ்ட்டு ஆர்வம் அந்த மாதிரிலாம் இல்லை. என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா ஏற்காடு. ஏற்காட்டில் Saint Joseph school, so Tamil medium, so அங்கே படித்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் வந்து சேலம் சிஎஸ்ஏ பாலிடெக்னிக்கில் சிவில் டிபார்ட்மெண்ட். ஸோ நான் நிறைய கொஞ்சம் ட்ராயிங்லாம் பண்ணுவேன். அதுதான் அந்த இந்த சினிமாக்குள்ளே வரக்கூடிய வழி வந்து அங்கே தான் தொடங்குது. ஸோ ட்ராயிங்லாம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சென்னையில் வந்து three D animation, so modelling ஸ்பெஷலிஸ்ட்டாக நான் என்ன பண்ணேன், மாடலராக ஃபஸ்ட் லேர்ன் பண்ணேன். ஸோ என்னோடய ஃபுல் தாட்டும் மாடலிங். ஸோ இந்த த்ரீ டி அனிமேஷன் மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் வந்து மாடல் பண்ணக்கூடியது.
ஆமாங்க சார்.
ஸோ நிறைய ஹாலிவுட் மூவிஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ ஒர்க் பண்ணும்போது நம்ம தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும்னால் அது எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சாஃப்ட்வேர் சப்போர்ட் பண்ணல. ஒரு ஃபோட்டோஷாப்ன்ற ஒரு சாஃப்ட்வேர் தான் சப்போர்ட் பண்ணுச்சு. அப்போ அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இண்டஸ்ட்ரியில், தமிழ் இண்டஸ்ட்ரியில் டைட்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக நான் நான் ஸோ நீங்கள் தமிழ் படம் பார்க்கக்கூடிய டைட்டில் எல்லா பெரிய மூவியும் நான் டைட்டில் பண்ணதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் டைட்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தேன். அப்புறம் அதுலேருந்து அப்படியே என்னோட மூவியோட கேரியர் தொடங்குது. ஸோ என்னோட ஃபஸ்ட்டு மூவியோட என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஜி மைம் ஸ்டுடியோ அப்படின்ட்டு சென்னையில் இருக்குது. அது வந்து மைம் கோபி, நீங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார். கபாலியில
அவர் தான் என்னோட குருநாதர். அவர் தான் என்னை முத முத உருவாக்குறார். அவரோட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் நான் தான். ஸோ ஆஸ் அ அவரோட ஸ்டூடெண்ட்டாகவும் அவரோட வெல்விஷராகவும் அவர் வந்து எங்களை எப்படி பார்த்துக்குவார்னா, ஒரு குருவுக்கு மேலே ஒன்று இருக்கும், அவர் தான் அப்பா ஸ்தானம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்து ஒரு சொசைட்டியில் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் அங்கேருந்து தொடங்குவார். இதுதான் அவரோட கிளாஸு. எடுத்ததுமே ஆக்டிங்னதும் ஒரு ரூமுக்குள்ளே வச்சு நடிக்க சொல்லி பண்ணுறதுலாம் ஆக்டிங் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கே தொடங்கும். ஸோ அவர்கிட்ட லேர்ன் பண்ணது தான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரி. என்னை இண்டஸ்ட்ரிக்குள்ளே முத முத என்னை நடிக்க வச்ச கேமரா வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இதுக்காகவே இருக்கக்கூடிய கல்லூரி ஒன்று இருக்குது, நடிப்பு நடிக்கிறதுக்காகவே.
கூத்துப்பட்டாருங்க.
கூத்துப்பற்றல்ல காலேஜ்.
ஓகே
ஸோ அந்த காலேஜில் எம்ஜிஆர் முத முத நடித்த கேமரா, ரஜினி சார் முத முத நடித்த கேமரா, சிவாஜி கணேசன் தான் முத முத நடித்த கேமரா, அந்த கேமராவில் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணாங்க. அப்போ எனக்கு மொதல் சான்ஸே அங்கே தான் தொடங்குனது. என்னோட மொதல் நடிப்பு கேரியரே கேமரா முன்னாடி, ஃபஸ்ட்டு ஒரு கேமரா முன்னாடி நான் நடித்ததே அந்த கேமராவில். அதுதான் என்னோட பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அங்கே தொடங்கினது. இன்னைக்கு வந்து வெள்ளித்திரையில் இவ்வளோ படங்கள் பண்ணுறேன் அப்படின்னா, சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் நடிகனாக இல்லாமல் பிஹைண்ட் the screen நான் டிசைனர். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மூவிக்கும் டைட்டில் ஸ்பெஷலிஸ்ட் பண்ணுறது எல்லாமே புதுசாக இருக்காது, எல்லாமே வேறு லெவலில் த்ரீ டி அனிமே விஷுவலாக இருக்கும். முன்னெல்லாம் வந்து பெயிண்டில் வரைவாங்க, எழுதுவாங்க டைட்டில் ஒவ்வொரு படமும். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர்ஸ் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், நிறையா த்ரீ டியாக கன்வெர்ட் பண்ணேன். இப்போ சிங்கம், சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ, புலி, இந்த மாதிரி எல்லா மூவி டைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் த்ரீ டியாக இருக்கும். த்ரீ டிலே பண்ண மொதல் டைட்டில் வந்து நான் தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய புதுசாக பண்ணுறது.
sir, Singam one, Singam two, அதுக்கப்புறம் புலிலாம் நீங்க பண்ண ஒரு டைப்
சிங்கம் த்ரீ இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துக்கும் டைட்டில் ஸ்பெஷலிஸ்ட். இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள் எல்லாத்துக்கும் நான் டைட்டில் பண்ணுவேன். ஸோ அது ஒரு கட்டத்தில் என்னோட கேரியருக்கு அந்த டிசைனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னன்னா நான் வந்து ஆக்ட் பண்ண போகிறேன்னா டிசைனிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சிஸ்டத்தோடையே இருக்கணும். ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது பயங்கர இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. System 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 any time system correction. So அது பிரேக் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக சிங்கம் ஃபோர் அப்படின்னு சொல்லும் போதே அதை அது அந்த அதுதான் என்னோட கடைசி இது, ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கு அதான். ஸோ அந்த ஆக்டிங்க்கு அந்த கேரக்டர்ஸ்க்கு எனக்கு எல்லாம் மிஸ் ஆகுதுன்னு எப்போ தெரிஞ்சதோ அன்றைக்கே அந்த டிசைன்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு முழுக்க முழுக்க என்னோட பர்சனல் டிசைனுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து நடிக்கிறதுக்கு எனக்கு டிஸ்டர்ப் இருந்த இது டிசைனர்,
முன்னாடி நடந்த விஷயம். சார், டிசைனிங் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக்கு கூட நீங்க தான் பண்றது.
அதுதான் என்னோட ஒர்க். அந்த first look போஸ்டர்னுவாங்க, First poster release ஆகும்,
Thanks thanks. அதுதான் ரொம்ப அப்ப வந்து ஒரு எல்லாரும் ஆர்வமா எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்போட இருக்க ஒரு விஷயமா இருக்கு.
அது எதிர்பார்ப்போட இருக்கும். அதுவும் சூர்யா சார் மூவிலாம் முழுக்க முழுக்க நிறைய படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் Surya sir.
Thanks
ஏன்னா அந்த நான் ஒர்க் பண்ண அந்த கம்பெனி வந்து பெரிய company, Mitra media, red dot, இந்த மாதிரி கம்பெனிங்கெல்லாம் அவங்களாம் தான் போட்டி போட்டு எடுப்பாங்க.
thanks thanks. இதை தாண்டி ஒரு டிசைனரா நீங்க வந்து இருந்து அதுக்கப்புறம் எப்பப்ப எப்ப முதல் முறையா வந்து நீங்க ஒரு படத்துல நடிச்சீங்க?
அந்த டிசைனராக இருக்கும்போது தான் என்னோட குருநாதர் மைம் கோபி அண்ணா வந்து வராரு. அவர் ஒரு ப்ரா நான் ஒரு கூத்துப்பற்ற அவர் வச்சிருக்காரு. அப்போ அவரோட இதில் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணி தென் சினிமாவில் வழக்கம் போல் இருக்கக்கூடிய அந்த ஒரு கதை ஒன்று இருக்கும். இப்போ பசி பட்டினி, சாப்பாடு இல்லை, தங்க இடம் இல்லை, இந்த கதையெல்லாம் இருக்கும்ல, பேசிக்காக எல்லாத்துக்கும் இருக்கும். அதே கதை தான் அங்கே தொடருது. எத்தனை வருஷத்துக்கு, ஒரு பத்து வருஷத்துக்கு அது தொடருது. அப்புறம் அவர்கிட்ட கிளாஸ் போகிறது, மற்ற டைமில் நம்ம என்ன பண்ணலாம், இன்கம் வரணும். ஸோ அப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அப்போ இண்டஸ்ட்ரியில் அதை பிகைண்ட் தி ஸ்க்ரீன், அதான் அங்கேருந்து தான் டிசைனராக வரும், டெவலப் ஆகும். அப்போ அப்படியே ஒரு கொலாஜாக இருக்கும். இது இதுக்காக போகும்போது இது கிடைக்காது, அதுக்காக போகும்போது இது கிடைக்காது. அப்போ எல்லாமே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் வருமானம்னு ஒன்று இருந்தால் தான் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம அடுத்த கட்ட நகர முடியும். இல்லைன்னா இன்னும் இன்னைக்கு பார்க்கலாம், இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒருத்தர் வந்துட்டாரு, ஆமாம் கரெக்டு தான், அவர் மட்டும் கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க, நூறு பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதில் ஒருத்தர் தான் வந்திருப்பாரு, மீதி தொண்ணூத்தி ஒன்பது பேர் நமக்கு தெரியவே தெரியாது. இன்ன வரைக்கும் இண்டஸ்ட்ரியில வந்து பல லட்சம் பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. பட் யாரோ ஒருத்தர் சக்சஸ் ஆனதை பற்றி தான் நம்ம பேசியிருப்போம். அவங்க தான் மேடையில் வருவாங்க, பல அவார்டுகள் வாங்குவாங்க, அவங்க கதையை பேசுவாங்க. பட் மீ பிகைண்ட் பர்சன்ஸ் அந்த தொண்ணூத்தொம்பது பேர் கதை நமக்கு தெரியாது, அவங்க பேர் கூட தெரியாது. அதுதான். ஸோ அப்படியாப்பட்ட இடத்துல எடுத்ததுமே ஒரு வெள்ளித்திரையில ஒரு பெரிய ரோல் என்னை பண்ண வச்சு அழகு பார்த்தது என்னோட குருநாதர் மைம் கோபி அண்ணா. ஸோ அவரு தான் இந்த என்னோட இண்டஸ்ட்ரியில கேரியர்ல இந்த அளவுக்கு வந்ததுக்கான ஒரு ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்றது அவருக்கு, அவரை மட்டும்தான் சொல்லணுமே தவிர அதுக்கப்புறம் யாரும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். அவர் இன்னைக்கு பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. எங்களை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து டெவலப் பண்ணிட்டாரு. ஸோ இனிமேல் நாங்களாக ஒவ்வொன்றா அடுத்தடுத்த கட்டம் நகரணும். இதுதான் எங்களோட வேலை.
ஆங்க சார். சார் முதல் படம் வந்து மாரி ஆங்க சார்.
இல்லை, முதல் படம் வந்து பலே பாண்டியா.
ஆ
அதாவது நான் டிசைன் பண்ணேன்னு சொன்ன பார்த்தீங்களா, மித்ரா மீடியா, அதோட ஓனர் தான் அந்த படத்தோட டைரக்டர். ஸோ அப்போ பலே பாண்டியான் போது எடுத்ததுமே எனக்கு பெரிய ரோல். அந்த படத்தில் ஹீரோவுக்கு வந்து ஒரே ஒரு காஸ்டியூம் மட்டும்தான் இருக்கும், ஒரே ஒரு காஸ்டியூம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செட்டு ரூம் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, எல்லாமே ஃபாரின் ஸ்டைலில். ஏன்னா அவர் டிசைனர் ஆச்சே, நிறைய நாங்களாம் வில்லனுங்க. அந்த வில்லன் கேரக்டருக்குலாம் எப்படி இருக்கும்னா பயங்கர ராயலாக இருக்கும். ஹீரோ காமனாக இருப்பார், ஒரு ஏழப்பட்ட ஒரு வில்லன். அந்த படத்துல தான் விஜய் சேதுபதி அண்ணாலாம் நடிச்சிருப்பாங்க. அவங்களாம் வந்து ரன்னிங் நேமில் நேம் வந்து ரோல் ஆகக்கூடிய இதில் வருவாங்க. நான்லாம் அப்பயே வந்து அறிமுகம் அப்படின்னு வந்துடுவான். அப்போவே அவ்வளோ பெரிய கேரக்டர்லாம் நாங்கள் நடிச்சிட்டோம். எடுத்ததுமே பிரம்மாண்டத்தை பார்த்தாச்சு, கேரவன் பார்த்தாச்சு, பெரிய லெவலில் எங்களை வச்சு அழகு பார்த்துட்டாங்க. அது ஏன்னா அது அதெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. எல்லாம் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்லேருந்து வந்து ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு சீன் பண்ணுவாங்க. நான் தொடக்கமே கேரக்டர் ஆர்டிஸ்டாகவே என்னை டெவலப் பண்ணது கோபிநாத் தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு படமும் என்னோட கேரியருக்கு நானாக ஒவ்வொன்றா தேடிக்கிட்டது. அந்த ஃபர்ஸ்ட் படம் அவரோட இது மாரியும் அவர் தான். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு இடத்துக்கு ஆடிஷன் கூப்பிடுறாங்க அப்படின்னா அவர் தனியாக போக மாட்டார். எங்களை மாதிரி நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருப்போம், எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவார். ஏன் அப்படி பண்ணுவாருன்னா, அங்கே வந்து அவரை மட்டும் தான் வேணும்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த இருபத்தஞ்சு பேரும் போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த இவங்களாம் இருக்காங்களே, இவங்களாம் இந்த கேரக்டர் போடலாமே அப்படின்னு அங்கே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுனால் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு போகிற. அதே மாதிரி அங்கே வந்து போன இருபத்தஞ்சு பேர்ல ஒரு பத்து பேராவது செலக்ட் ஆயிடுவாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் அவர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் கூட்டிட்டு போவார். அவர் எந்த ஆடிஷன் போனாலும் சரி, அந்த மாதிரி அவரு கூட ஆடிஷன் போய் செலக்ட் ஆனவங்க தான் நாங்களாம். என்ன மாதிரி
தொடர்ந்து மாரி படத்துல நடிச்ச ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் வடசென்னை, அதை பத்தி சொல்லுங்க சார். தனுஷ் சார் கூட நடிச்ச ஒரு அனுபவம்.
ஆஹ் மாரி படம். அப்போ வந்து அந்த மாரி படத்துல டைரக்டர் பாலாஜி அவர் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு போகிறோம். ரொம்ப சிட்டி அவுட்டர்ல போயிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க. கலைஞர் டிவியில் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் இது அப்போதான் தொடங்குது. நான் அந்த படம் பண்ணிட்டு படம் பண்ணேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொன்னாதான் தெரியும். ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு சண்டே ரிலீஸ் பண்ணுறாங்க. சண்டே ரிலீஸ் பண்ணுறாங்க. வீட்டில் ரூம், அப்போ பேச்சுலர் ரூமில் உட்காந்து உட்காந்துருக்கேன். ஃபோனு மார்னிங் வர தொடங்குனுச்சு. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஃபோன், அவ்வளோ ஃபோனு. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த ஷார்ட் ஃபிலிம் என்னை வந்து வேற லெவலில் ரீச் பண்ணிச்சு. அதாவது ஒட்டுமொத்த ஊர், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், சினிமா இண்டஸ்ட்ரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து பெஸ்ட்டு இதுன்னு அவார்டு வாங்கிருச்சு. அப்போ நான், பாவி எல்லாமே, கோபி அண்ணா எல்லாமே போயிட்டு அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுறோம். அங்கே உங்களது பெஸ்ட்டாக இருக்குதுன்ட்டு அவார்டு தந்தாங்க. எங்களை எல்லாமே ஸ்டேஜில் இது பண்ணாங்க. அதத்தோட என்னை அதிகமாக ரீச் பண்ணி வேற லெவலில் எங்களை இன் இன்ட்ரடியூஸ் பண்ணதே இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் மாரி. அப்போ ஒரு ஒரு வருஷம் போச்சு, ரெண்டு வருஷம் போச்சு, திடீர்னு அந்த மாதிரி ஆடிஷன் போகிறோம். ஆடிஷன் எல்லாத்துக்கும் ஆடிஷன் நடக்கும், போகிறோம். ஓகே அப்படின்ட்டு அங்கே போயிட்டேன். அப்புறம் சொல்கிறாரு, ஃபைட் சீன்லாம் உங்களுக்கு தெரியுமா, ப்ரிப்பேர் ஆகிட்டீங்களா அப்படின்னு.
நம்ம எங்கே ஃபைட்டரா, நம்ம நம்ம ஆர்டிஸ்ட்டு இருந்தாலும் ஆ ப்ரிப்பேர் தாங்க, ப்ரிப்பேர் ஓகே அப்படின்னு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீக் ஷூட்டிங்கு எல்லாம் வந்துடுங்க, ஓ ஓகே அப்படின்ட்டு போயாச்சு. ஸ்பாட்டுக்கு போகிறோம், பேனரு பெரிய பேனர் இருக்குது, யார் படம்னு கூட நான் கேட்கல. ஆ ஓகே அப்படின்ட்டு போயாச்சு. அங்கே போய் பார்த்தா எங்கள் டீம் ஹோல் டீமே அங்கே இருக்குது. அது நான் மட்டும் தான் செலக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் செலக்ட் ஆகி கேரக்டராக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பார்த்தா தனுஷ் சாரோட ஃபோட்டோ அங்கே இருக்குது. எதுக்கு இவரோட ஃபோட்டோ இருக்குது, இதான் ரசிகர் மன்ற இதா? ஏன்னா அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா புறா ரேஸ் மாதிரியும் ரசிகர் மன்ற இது மாதிரி தான் இருக்கும். அந்த பேனரை பார்த்துட்டு அப்போ தான் நினச்சேன், ஏதோ ரசிகர் மன்ற மாதிரி வச்சுட்டு படம் எடுக்கிறாங்க பிள்ளைக்குது. பார்த்தா தனுஷ் சார் தான் படத்தோட ஹீரோ. ஷூட்டிங் அன்னைக்கு வந்து எனக்கு, கோபி அண்ணாக்கு, இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஷெட்யூல். அன்னைக்கு இவர் வேற படத்துல எங்கேயோ பிஸியாக இருந்தார், கம்மிட் ஆகிட்டு வரல. இன்னும் இவங்க அவர் வரணுமே அந்த சீனுக்கு. எனக்கு அந்த மாதிரி இல்லை, அந்த பெரிய சீன்ஸ், அந்த சிகரெட்டு தனுஷ் சார் போ குடிச்சு தூக்கி போட்டு இதாக ஒரு சீன் வந்து கோபி அண்ணாவோட சீன். அவர் தனுஷ் சாரோட சோலோவா டைலாக் பேசுறது, ஹீரோயினை மிரட்டுறது, இது மாதிரி எல்லாமே அவரோட சீன். அவர் வராதனால நான் அதை வந்து யூஸ் பண்ணேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஃபைட் மாஸ்டர் என்ன பண்ணாரு, நீங்களே இதை பண்ணுங்க அப்படின்ட்டு அவரு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு அந்த ஃபைட் சீனுக்கு. இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்க கொடுத்த சப்போர்ட்ல அது ஒரு பண்ணும் முடிச்சாச்சு. தென் படம் ரிலீஸ் ஆனுச்சு. அன்னைக்கு தான் தெரிஞ்சது அதோட வேல்யூ வந்து இந்த எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. அது அதுக்கு முன்னாடி வடசென்னைன்றது வந்து இதுக்கெல்லாம் முன்னாடி அந்த வடசென்னை பண்றதுக்காக வெற்றி சார் வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்பத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் அந்த ஒரு படத்துக்கு. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு நினைக்கிறேன். அவர் அந்த படம் வடசென்னை படம்னு ஒன்று பண்ணுறாங்கன்னு ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். யாருமே அந்த வாய்ப்பு தரல. அப்போ வந்து நான் அந்த டிசைன் பண்ணி கொடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, டைரக்டருக்கு. அதில் பேமெண்ட்டுக்கு நான் டிசைன் பண்ணி கொடுக்குறது கம்மியாக இருக்கும். இந்த ஃப்ரீயாக டிசைன் பண்ணி கொடுப்போம். எதுக்குன்னா நிறையா டைரக்டருங்க வந்து கதை சொல்ல போவாங்க, ஹீரோட்ட ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்ல போவாங்க. அப்போ போகும்போது முன்னெல்லாம் வந்து கதை சொல்லுவாங்க, வந்துடுவாங்க. இப்போலாம் வந்து ஏதாவது டெமோ இருக்கா, இல்லை ஏதாவது ப்ரொஃபைல் இருக்கா அப்படின்ட்டு அந்த டைம் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே ஒரு three lakhs five lakhs ten லேக்ஸ்லாம் செலவு பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போயிட்டு சார் இதுதான் உங்க கேரக்டர் இப்படிலாம் வரும்ட்டுலாம் செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அது யார் பண்ணுவாங்கன்னா பணம் இருக்கிறவங்க பண்ணுவான். பட் நம்ம இண்டஸ்ட்ரியில் சினிமா வாய்ப்பு தேடி வரவங்க யார்ட்டுமே பணம் இருக்காது, எல்லாம் கஷ்டப்பட்டு வரவங்க தான். அப்போ வந்து அவங்க வந்து கேட்பாங்க, எனக்காக ஏதாவது ஒரு டிசைன் பண்ணித்தாங்க. ஏன்னா அவங்க யாரெல்லாம் வந்து கேட்பாங்கன்னா, அவங்க ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பாங்க. அப்போ அவங்க படத்துக்கு இவங்க ஒர்க் பண்ண வருவாங்கல்ல, அப்போ இவங்க போயிட்டு சொன்னதுமே அவர் பார்த்துட்டு தெரியுமே அப்படின்ட்டாரு. தெரியுமே அப்படின்னா ஓகே, ஆல்ரெடி இந்த டிசைனிங், அதாவது நான் பிகினர்ஸ்க்குனால எல்லாத்துக்கும் ஓரளவு தெரியும். ஓகே பாப்பா, ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்துரு அப்படின்னாங்க. அந்த ஒன் வீக் கழிச்சு வந்துருன்னு சொன்னதுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஷூட் போயிட்டு இருக்குது. ரெண்டு வருஷமா அந்த ஒன் வீக் கழிச்சு ஒன் வீக் கழிச்சு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் பார்க்கறது, செட்டில் போய் பார்க்கறது, ஆஃபீஸ் போகிறது, இப்படியே இருந்துட்டு ஒரு ரோல் தான், அது எந்த சீக்வன்ஸில் வைக்கணும் அப்படின்றது தான் எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்ட்டே இருப்பார். அப்புறம் சடனாக ஒரு நாள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதும் ஓகேன்னு போயாச்சு. இங்கேருந்து போயிட்டோம். போயிட்டு பார்க்குறேன், அமீர் சாரு செட்டு, பெரிய செட்டு காசிமேட்டில் போட்டிருக்காங்க. அமீர் சார், சமுத்திரக்கனி, இந்த மாதிரி எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், டேனியல் பாலாஜி, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கு. நான் எல்லாம் அந்த பழைய காலத்து அந்த பேண்ட்டு அந்த காஸ்டியூம்ஸ்ல நிற்கிறாங்க. மாட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். கொடுங்கப்பா, கொடுத்தா தானே தெரியும் அப்படின்னா நான் படிக்கிறேன். நான் படிச்சுட்டு மெமரி ஏற்றலான்னு இப்படியே சுற்றியும் பார்க்குறேன், எல்லாம் என்னவே பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ எல்லாம் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்களே, பயம் வேற. பார்த்தா நான் அந்த மூணு என்னோட கேரியர் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ரெண்டு லைன் மூணு லைன் இவ்வளோதான் நான் டைலாக் பேசியிருப்பேன். இதுல ஒரு பேஜ் ஃபுல்லா இருக்குது. என்னன்னு பார்த்தா அமீர் சார்கிட்ட போய் சண்டை போடணும். அப்போ சண்டை போடும்போது அங்கே ஒரு ஃபைட்டு ஸ்ட்ரகிள் நடக்கும், அடி வாங்கணும், மறுபடியும் நான் அடிக்கணும், அங்கே போய் டைலாக் பேசணும். இதெல்லாம் நான் டைலாக் பேசணும். எங்கள் அப்பாவை கொன்னது நீ தானே எனக்கு தெரியும், உன்னுக்கு நான் வந்து ஸ்கெட்ச் போடுறேன் அப்படின்ட்டு ஒரு டைலாக் இருக்கு. அதுதான் அந்த படத்துல வந்து முக்கியமான சீனு. அது ஃபர்ஸ்ட் டே வச்சுட்டாங்க. அதான் எனக்கு பிரச்சனை. ஒரு கொஞ்ச நாள் போயிருந்தா கூட நம்ம அவங்களோட ஒரு மிங்கல ஒரு பயம் இல்லாம ஒரு ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் டேவே ஃபர்ஸ்ட் டே பெரிய டைலாக், அதுவும் அவ்வளோ பெரிய டீமோட, அதே பாதி பயம் இதுல. ஸோ அந்த மாதிரி போகுது. அப்புறம் டக்குன்னு நம்ம ஒரு கோவத்தில் என்ன பண்ணிட்டோம், அப்படி என்னடா பண்ணிட போறாங்க அப்படின்ட்டு மனசுக்குள்ள இது பண்ணிட்டு அடுத்த ஷார்ட்டு ஒரே டேக்கில் முடிச்சதும் ஓகே ஆச்சு. அதுலேருந்து கண்டினியூட்டி அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துல நீங்க பார்த்த சீனு நான் நடிச்சது அதிகம், அதில் பார்த்தது ரெண்டே சீன் தான். ஆனால் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போதான் தனுஷ் சார் சொன்னார், இந்த படத்தில் நான் ஹீரோவா இல்லை யார் ஹீரோன்னு தெரில, எல்லா ஆக்டருக்கும் இம்பார்ட்டன்ட் தராங்க, பாஷா படம் மாதிரி ஃப்ரேம் வைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, எனக்கு அப்படி வைக்க மாட்டாங்களேன்ட்டுலாம் கலாய்ப்பாரு. டேனியல் பாலாஜி அதே தான் பண்ணுவார். வெற்றி சார் வந்து முக்கியமானதே என்னன்னா, நான் நிறைய டைரக்டரோட டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா அதான் செய்யணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் எல்லா டேரக்டருக்கும் இருக்கும். ரெண்டாவது, தப்பாக பண்ணால் அவங்கள ஃபர்ஸ்ட் டென்ஷன் படுத்திடுவாங்க, அது நீ வரவே வராது. ஸோ இவர் பெரிய டைரக்டர், நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட இப்படி பேசணும், அவர் என்ன அடிச்சிருவாங்க, இப்படி இப்படி இப்படிலாம் கதை நிறைய நம்மளை பயமுறுத்திடுவாங்கல்ல, அப்படிலாம் ஆல்ரெடி பயமுறுத்திட்டாங்க. நான் பயத்தில் இருக்கேன். ஆனால் வெற்றி சார் என்ன பண்ணுறாருன்னா, அவர் டைலாக் பொசிஷன் கொடுப்பாரு, அதை நீங்கள் பண்ணணும், உங்களுக்கு என்ன வருதோ அதுதான் அவர் ரிசீவ் பண்ணுவார்.
அவர் இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில எந்த ஆர்டிஸ்டையும் வந்து இப்படித்தான் பண்ணணும், இப்படிதான் இது பண்ணணும் அப்படின்ட்டு ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. அவரோட ஸ்பெஷலே அதுதான். அதுக்கப்புறம் ட்ராவல் ஆகும் தான் தெரியுது, ஓகே இவரோட கேரக்டரே வேற மாதிரி அப்படின்னு. ஸோ வெற்றிமாறன் சாரோட ஒர்க் ப்ராசஸே வேற லெவல், ஒரு ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் இருக்கும். ஸோ அதனால அவரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அடுத்தது வடசென்னை டூக்கோசரம் எல்லாம் வெயிட்டிங். எத்தனை வருஷமா, எப்போ ரிலீஸ் ஆனிச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த ஒரு படத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார், நாங்களுமே அதுக்கு எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வடசென்னை டூக்காக.
ம்.
தனுஷ் சார் ரசிகர்களும் பாத்தீங்க அப்படின்னா அந்த வடசென்னை டூ எப்போ வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து உங்களையும் ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருக்கு சார். சார், இன்னைக்கு உங்களுடைய அந்த சினி பயணம் அது வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
அஹ் இறுதியா அப்ப வந்து இன்னைக்கு ஏற்காட்டுல வந்து இருக்கீங்க, உங்களுடைய சொந்த ஊரும் ஏற்காடு தான். அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம், ஏற்காடு அப்படின்போது ஏற்காடு இப்போ ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்க ஊர், அவங்கவுங்க மக்கள் ரொம்ப முக்கியம். எல்லா எல்லாத்துக்குமே ஆஹ் எல்லாமே அவங்க ஊருக்காகவும் அந்த ஒரு பேருக்காகவும் போராடுவாங்க பல வழியில. நான் வந்து சினிமான்ற ஒரு விஷயத்தை எடுத்து அதை பண்றேன். நிறைய பேர் நல்ல ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சுட்டு ஊருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், நல்லா படிச்சுட்டு ஊருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணி ஏதாவது ஊருக்கு நல்ல பேர் எடுக்கணும் போது நான் சினிமா இதில் இது பண்ணி நான் அதில் ஒரு பார்ட் அவ்வளோதான் ஒழிய நான் மட்டும்தான் அந்த ஊருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. என்ன மாதிரி அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறச்ச ஏற்காட்டிலே முத நடிகர், முத சினிமா சம்பந்தமான ஒரு இதில் நான் ஒருத்தன் தான். அது எனக்கு பெரிய பெருமை. ஆஹ் அப்படி இருக்கும்போது அந்த ஊரோட பெருமையை நம்ம அடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படின்னு நான் யோசிச்சதுல ஏற்காடு ஃபில்டர் காஃபி அப்படின்ற பிராண்ட் வந்து என்னோடது. நான் தான் அதுக்கு ப்ரொப்ரேட்டர். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணி அது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி ஏற்காடோட பிராண்டை நம்ம வேற லெவலுக்கு கொண்டு போகணும், இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு போகணும். ஸோ இப்போ அங்கே எல்லாம் பண்ணும்போது சோசியல் சர்வீஸ், அது ஒரு இயற்கையான ஒரு இடம், மரம் வளர்க்கணும், செடி வளர்க்கணும், பிளாஸ்டிக் இது நீர் ஆதாரத்தை பெருக்கணும், இப்படிலாம் பண்ணும்போது நான் பண்ணுறதை பார்த்துட்டு சேலத்தில் இருக்கிற டீம்ஸ் இது மாதிரி நிறைய பேர் சோசியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே என்னை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களும் என்னோட சேர்ந்துட்டு ஏற்காட்டில் நிறைய மரம் வளர்க்குறது, ஏரியை சுத்தம் பண்ணுறது, இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ். ஸோ அதுக்காக என்ன பண்ணேன், மொதல் மொதல் என்னோட ஷாப்பில் வந்து ஒரு டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பிளாஸ்டிக்ன்ற விஷயமே இல்லாமல் எல்லாமே டேக் அவே பேப்பர், எக்காரணத்தை கொண்டும் அந்த ஒரு ஹைஜீனிக்ன்ற விஷயத்த மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் இவ்வளோ தூரம் செலவு பண்ணியிருக்கேன். அந்த ட்ராக்ல போயிட்டுருக்கேன் இப்போ.
கண்டிப்பா சார், நீங்க ஆரம்பத்துல வந்து ஒரு சினிமா மேல ஒரு ஆர்வம் இருந்து ஒரு டிசைனரா இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்டரா, ஒரு வில்லன் நடிகரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சமூக ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதனாவும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றிங்க சார், உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.